ஓ, எனக்கு தான் வரவே இல்லையா? வாசிக்கிறேன். என்ன போட்டிருக்கு? வந்து எதோட நிப்பாட்டிருக்குன்னா, என்னோட ஐடியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ணா. சாய் ஜெயா வணக்கம். போனை கொடுத்துருக்கனே, எங்கே கொடுத்துருக்கீங்க போனை? பாட்டு பயங்கரமாக இருக்குது, பாட்டு வரதானே செய்யும். கஸ்தூரி கஸ்தூரி உங்கள் அம்மாவை கேட்டதா சொல்லுங்க அண்ணா. கண்டிப்பாக. நான் மணிகண்டன் இல்லை, யாருன்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம். தெரியல, சொன்னால் தானே தெரியும். சொல்லுங்க ராம். அப்படி இல்லை ராம், சாம்பு போட்டால் தலையில் நுரை வரும், பாம்பு போட்டால் வாயில் நுரை வரும். சரி, சாப்பாடு தர போகிறீங்களா? வாங்க சாப்பிட்லாம் வாங்க. மேக்னா சாப்பிட வாங்க. கஸ்தூரி சூப்பர். கஸ்தூரி ஏன் மௌனமாக உட்காந்துருக்கீங்க? எனக்கு வரவே இல்லை, எனக்கு ஓடவே இல்லை. இந்த இந்த சாப்பிட்டேன் புடலங்காய் கூட்டு எங்கள் வீட்டில். சரி சரி, அப்படியே கொஞ்சம் அனுப்பிவிடலாம்ல. ஐயோ புலவர் புலவர் கண்ணை அடிச்சிட்டார். நான் பார்த்து எல்லாரும் தப்பிச்சு ஓடிடுங்க. நான் எங்கே கண்ணடிச்சேன்? நான் உட்காந்துட்டு தூங்கக்கூடாது. நான் தூங்கவே இல்லை. என்னுடைய நேரலையில் வரவே இல்லை, அப்படியே வந்து நின்றுருக்கு. அப்படியே ராம் பதில் சொல்ல மாட்டீங்க. எனக்கு வந்தால் நான் சொல்லுவேன். என்னோட மெசேஜ் மிஸ்ஸிங் மிஸ்ஸிங். நீங்கள் மேலே படிக்கவே இல்லை. என்ன மெசேஜ் இப்போ மிஸ்ஸிங்? இந்தா என்னாச்சு ராம்? கஸ்தூரி ஹாய். மெசேஜ் கொடுங்க புலவரே. மெசேஜ் தான் வரவே இல்லை எனக்கு. கஸ்தூரி ஹாய்.
நான் யாருன்னு கண்டுபிடிங்க. மணிகண்டன் இல்லை. ஆல் மெசேஜ் கொடுங்க, டக்கு டக்குன்னு வரும். ஆல் மெசேஜா? வரவே இல்லையே. ஆல் மெசேஜ்னா எப்படி சொல்கிறது, எப்படி பண்ணுறது?
முத்துக்குமார்ன்ற தைரியத்தில் வர மாட்டேன்ற தைரியத்தில்.
கஸ்தூரி you Madurai Meenakshi ஒரே புன்னகையாக இருக்கிறது. சரிங்க. உங்கள் கடைக்கு ஆளே வர மாட்டாங்க. இந்த வெயில் நேரத்தில் வரமாட்டாங்க. மாலை நேரம் மற்றும் காலை நேரம் மட்டும்தான் என்னுடைய கடைக்கு வருவாங்க. மகிழ் ராம், நானும் தனியாக இப்படி யோசிக்கிறேன்னு நினைத்தேன். யோசிக்கவே இல்லை, எனக்கு வரவே இல்லை. எனக்கு
இதில் என்ன வச்ச கதையை வச்ச?
பால் பாக்கெட் வச்சுருந்தேன். சைலண்டாக இருக்கிறத பார்த்து நான் வந்து அமைதியாகலாம் இல்லை, நான் வரலைன்னு உட்காந்துருந்தேன். என்னடா ஒன்று கூட வரவே இல்லை அப்படின்னு. உங்கள் பேர் எனக்கு தெரியாது. ஏன் தெரியாது? என்னுடைய பேர் ராம் துரை. வணக்கம், லைக் டன். சிவாஜி பழனியம்மா வணக்கம், நன்றி. இந்த ரோஜா மலர் கொடுத்துருக்கீங்க, அட்வான்ஸ் உங்களுக்கு ஒரு சின்ன மெசேஜ் பெட்டி. மேக்னா, இதில் எப்படி எனக்கு வரவே இல்லையே. ஸோ நிற்கிது அப்படியே.
இந்த மூணு எடுத்துருக்கேன்.
அது கருப்பு கலர் இருந்துச்சுன்னா உள்ளே வச்சுட்டு போடா.
இதான் வேணும்.
சைடில் சைடில் இருக்கும் பாரு,
என்ன கருப்பு?
அந்த அது
வேற வாங்கி வச்சுக்கிறேன்.
இன்னும் இருக்கும் உள்ள, அது தூக்கி பிரிச்சு வச்சுட்டு போ. அட்வான்ஸ் உங்களுக்கு. சைடில் மெசேஜ் பாக்ஸ் மாதிரி ஒன்று இருக்கா, அதை தொடுங்க. டாப் மெசேஜில் மெசேஜ் இருக்கும், அதை கொடுங்க.